வணக்கம் தென்காசி மக்களே. இன்னைக்கு நாம ஒரு பெரிய டவுன்ஷிப், அதாவது ஒரு பெரிய லே அவுட்டில் நிறைய ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு டவுன்ஷிப்பே உருவாகிட்டு இருக்கு கண்டினியூஸாக. இது ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஸ்டார்டிங் தான். இதுக்கு பின்னாடி இன்னும் இதுலேருந்து ட்ரிபிள் மடங்கு இடங்கள் பின்னாடி இருக்குது. ஸோ இந்த இடம் வாங்குறதுக்கு உங்களுக்கு கமிஷன் கொடுக்க தேவையில்லை. சூப்பரான ஃப்ளாட், டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ப்ராப்பராக 30 அடி பாதை, 23 அடி பாதை, 23 20 அடி பாதையோட இந்த லேண்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 1.25 சென்டு, 2 சென்டு, 3 சென்டு, 4 சென்டு, 5 சென்டுன்னு இடங்கள் நிறைய ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் காளத்திமடம் ஊருக்கு அடுத்து ராம்நகருக்கு முன்னாடி இருக்குது. ஒரு பெரிய லேஅவுட், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி என்ட்ரன்ஸில் Arasu Avenue அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி உள்ள வரைக்கும் இந்த இடங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெரிய டவுன்ஷிப்பே உருவாகுது. அதாவது ஆலங்குளத்தோட அடுத்த ஸ்டேஜ், க்ரோத், வளர்ச்சியோட அடுத்த ஸ்டேஜ் இது வந்து நம்ம ஆலங்குளம் டு அம்பாசமுத்திரம் ரோடு. இந்த ரோட்டு மேலே நம்ம இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம இடம் நம்ம ஆலங்குளம் டு அம்பாசமுத்திரம் ரோட்டில் ஸ்டார்ட் ஆகுது. பிகினிங்கில் போட்டிருக்க இடம் தான் இது. இதுக்கு பின்னாடியும் இந்த இடத்துல இருந்து ட்ரிபிள் மடங்கு இடங்கள் இன்னும் வருது ஃபியூச்சரில். ஸோ இது ஒரு பெரிய டவுன்ஷிப் மாதிரி உருவாக போகுது. இந்த டவுன்ஷிப்பில் உங்களுக்கு ஒரு ஃப்ளாட் வாங்க நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு ஃபஸ்ட் உள்ள பிளாட்டுகள் கிடைக்கும். இந்த இடத்துக்குள்ள ஒரு பெரிய பார்க் வருது, வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டி, தார் road facility, solar light, CCTV camera, அதுக்கப்புறம் ஒரு கிரவுண்ட் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
badminton court வருது. so எல்லா ஃபெசிலிட்டியோட ஒரு டவுன்ஷிப் நம்ம ஆலங்குளம் பக்கத்தில் இருக்குது.
உங்களுக்கு ஒரு டஃப் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
ஸோ ஃப்ளாட் வாங்க நினைக்கிறவங்க இமீடியட்டாக புக் பண்ணுங்கள்.
டஃப் மீன்ஸ் உங்களுக்கு
டிடிசிபி ரெரா அப்ரூவலோட ஆலங்குளத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்ற லே அவுட் இதுதான்.
அதுவும் நம்ம ஆலங்குளம் டு அம்பாசமுத்திரம் மெயின் ரோட்டுக்கு மேலே வந்துடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பக்காவான இடம், வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம். ஆல்ரெடி வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடுகள் கட்டணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வாங்க நம்ம லேஅவுட்டுக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல சொத்து வாங்கணும்னு நினச்சவங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிசிடிவி கேமரா, சோலார் லைட்ஸ் எல்லாமே வித் ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் அரேஞ்ச் பண்ணி ஃபுல்லாக தார் ரோடு போட்டு எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் மரங்கள், போஸ்ட் கம்பி, ப்ளஸ் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த லேஅவுட்டு சேல்ஸ்க்கு வருது. ஸோ வாங்க நினைக்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். பைப் லைன் வசதியும் கொடுத்தாச்சு. ஸோ நம்ம இடத்துக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது. அது போக ஒரு வாட்டர் டேங்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபாய் ரேட்டு நெகோஷியபிள். வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நம்ம இடத்துக்குள்ளே ஒரு வாட்டர் டேங்க் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் எல்லா ஃப்ளாட்டுக்குமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக பைப் லைன் கொடுத்துருக்காங்க. இப்போவே பைப் லைன் வந்துடும். ஸோ நீங்கள் இப்போ ஃப்ளாட் வாங்கினாலுமே உங்களுக்கு ஒரு பைப் லைன் வந்துடும். அதில் நீங்கள் மரங்கள் வச்சு கூட வளர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு ஒரு இது தண்ணி ஃபெசிலிட்டி வந்துடும். ஸோ வீடு கட்டுற போதே உங்களுக்கு போரும் போட்டுருவீங்க, இந்த வாட்டரும் வந்துடும். ஸோ ரெண்டு வாட்டருமே வந்துடும், எந்த பிரச்சனையும் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். எல்லா ஃபெசிலிட்டியோட நம்ம ஆலங்குளத்தில் ஒரு டவுன்ஷிப் வருது. பக்காவான டவுன்ஷிப், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஃப்ளாட்டோட ரேட் ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபாய், ரேட்டு நெகோஷியபிள், கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கி தரோம். பேங்க் லோன் எலிஜிபிள் இருக்குது. உங்களுக்கு பேங்க் லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா இந்த லேண்டை நீங்கள் பேங்க் லோன் மூலமாகவும் வாங்கிக்கிடலாம்.
10 நிமிஷம் ட்ராவல் டைமில் இங்கேருந்து நம்ம ஆலங்குளம் போயிடலாம். ஜஸ்ட்டு ஒரு 2.5 கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் சைக்கிளில் வந்தால் கூட ஒரு 20 நிமிஷத்தில் ஆலங்குளத்துலேருந்து வந்துடலாம். இப்போ பஸ், மினி பஸ் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ நம்ம ஆலங்குளத்துலேருந்து, ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மலைக்கோயில் ஆர்ச்சி எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரத்தில் கூட கிடையாது. அதை விட கம்மியான டிஸ்டன்ஸ்லேயே இந்த லே அவுட் இருக்குது. ஸோ நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டில் நல்ல ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. டெவலப்மெண்ட் இன்னும் பக்காவாக இருக்கும். ஃபியூச்சர் போக போக இதோட க்ரோத் இன்னும் அதிகமாகும். ஸோ அதனால் முதல்ல வரவங்களுக்கு நல்ல ஃப்ளாட்டுகள் கிடைக்கும். இமீடியட்டாக புக் பண்ணுங்கள். நல்ல சொத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. இந்த லேஅவுட் இதோட ஸ்டாப் பண்ண போகிறதில்ல. இதுக்கு பின்னாடி இன்னொரு 30 ஏக்கர் இருக்குது. இதே கண்டினியூ ஆகும். ஒரு பெரிய டவுன்ஷிப்பே வருது. அதாவது ஆலங்குளத்தோட பெரிய டவுன்ஷிப் இதுதான். நல்ல ஃப்ளாட்டுகள், நல்ல இடங்கள், வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி உள்ள ஒரு 4 வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்கில் இன்னொரு 4 வீடு கட்ட போகிறாங்க. எல்லாமே சேல்ஸுக்கும் சொந்தமாகவும் கட்டுறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 20 லட்சம் ரூபாயில் இங்கே வீடுகள் கிடைக்கும். வீடுகள் எப்படி ஸ்டேஜ் ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. அடுத்து இன்னொரு 3 to 4 மாதத்தில் இந்த வீடுகள் எல்லாமே கிரகப்பிரவேசத்துக்கு வந்துடும். இமிடியேட் வீடு கட்டுறதுக்கும் பர்ஃபெக்டான இடம். வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.